வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ மதுரை சூர்யா நகரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட்டுக்கு கொஞ்சம் குறைவு, ஒரு ஆயிரத்தி நூறு சதுரடியில் கட்டமைக்கப்பட்ட வீடு. இந்த வீடு கிழக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சொல்கிறாங்க, ஒரு எழுபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்கங்க. நெகோசபிளுங்க. சரிங்களா? வீட்டை போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி பைக் பார்க்கிங் வந்துடுது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் அழகாக போட்டிருக்காங்க. தேக்கில் கதவு நல்லா நேர்த்தியாக இருக்குது. இந்த மாதிரி வருது கதவு. ஒரு நூறு சதுரடி குறையாத ஒரு ஹாலு இப்படி வந்துடுது. டிவி ஷோகேஸு, டியூப்ளெக்ஸ் வீடு. வீட்டுக்குள்ளேயே மாடிப்படி வந்துடுது. இன்னொரு பெட்ரூமு. இதுவும் வந்து நூறு சதுரடிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமு. கப்போர்டு ஒர்க்கெல்லாம் நல்லாயிருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடுது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மாடுலர் கிச்சன். கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் நல்லா நேர்த்தியாக இருக்குது. எல்லாமே கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. திறந்துக்கலாம். இந்த கிளாஸ் ஒர்க்கு இப்படி திறந்து வச்சுக்கலாம். காற்றோட்டம் நல்லா வரும். சன்லைட்டு, இது கூலிங் கிளாஸ்ன்றதுனால சன்லைட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரொம்ப ஹீட் இருக்காது. இது ஒரு பெட்ரூமு. உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, அட்டாச்சு. இந்த மாதிரி வருதுங்க பாருங்கள். இது ஒரு பெட்ரூமு. அதுக்கு அடுத்து இன்னொரு பெட்ரூமு. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் காமிச்சிட்டேன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் வந்துடுது. இதுலேயே எல்லா ரூம்ஸ்லேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது.
இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பெட்ரூமு, நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. மேலே கபோர்டுக்கெலாம் நேர்த்தியாக இருக்குது. இதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி வருது இந்த பெட்ரூமு. இதுக்கு மேலே வந்து மொட்டை மாடி. தண்ணி நல்லாயிருக்கு. இண்டிவிஜுவல் போரு, ஒரு தௌசண்ட் லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் வந்துடுது. ஏரியா ஃபுல்லாக வீடு தான். சூர்யா நகரில் இது குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம இந்த வீட்டை வந்து வாங்கிக்கலாம். எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோசபிளுங்க, பேசிக்கலாங்க, பேசி வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா விலை பேசிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.